நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறாம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களே ஆனால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். பொதுவாக சுக்கிரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா? சுகம், ராகு போகம், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை, காமம் அதிகரித்தல், இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது. அதை என்ஜாய் பண்ணுறது, அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது. அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்து இருந்துக்க வேண்டும். காரணம் என்னென்னா, அந்த சுக்கிரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை, ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும். ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள், மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம், ஆனால் அது நடக்கா நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததை போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது, இல்லை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும்.
அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்த படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு, பணவரவு. அதே போல மறுபக்கம் அந்த இச்சை, காமம், சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு, அதே போல் மருத்துவம், ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள், பெண்ணா பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம். பெண் பிரச்சனைகள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி அப்படி கூட சொல்லலாம் நாம. இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய கலகம், அதனால் வரக்கூடிய கலவரங்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும். அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். பன்னெண்டு ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம், ரேர் அது. ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு.
கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே, ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம். ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா, இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா, அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம், நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம், இந்த நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்து விடும். எத்தனையோ காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் கமிஷனராக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய ஒரு அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும், ஒரு கலகத்தை ஏற்படுத்திடும். அந்த வார்த்தையை வந்து மாறுபட்டதாக அமைந்துவிடும். அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை. காரணம், இந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள் அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாட்களுக்கு பிறகு சனி பகவான் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். எப்பொழுதுமேங்க கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல சனியாக விளங்குகிறார். சார், இப்போது கும்பராசியை பொறுத்தவரையிலும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சொந்த வீட்டிலே பிரச்சனைகள் இருக்குது, பிள்ளைகளே எதிரிகளாக மாறிவிடுகிறார்கள், அதனால் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் எதிரிகளாக மாறிவிடுகிறார்கள், இழப்புகள் அதிகம், நிறைய அந்த செய்வினை கோளாறில் போய் மாட்டிக்கிட்டீங்க, நிறைய ஏமாந்துருக்கீங்க, இன்னும் சொல்லப்போனால் நிறைய தொழில் பிஸ்னஸை வந்து மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, ஃபேமிலி மிஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதெல்லாம் நம்ம நிறைய ரெமெடி சொல்லியிருக்கிறோம். எத்தனையோ பேரை அன்னை வாராகியின் துணை கொண்டு எத்தனையோ பேரை நம்ம வந்து அந்த பரிகாரங்கள் மூலமாக காப்பாற்றிருக்கிறோம். ஆனாலுமே கூட கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கவலைகள் நிச்சயமாக குறையக்கூடிய மாதமாக, நன்மை அதிகரிக்கக்கூடிய மாதமாக, அல்லது மகிழ்ச்சி நிம்மதி பெருகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனதருமை கும்பராசி அன்பர்களே, எப்படி இது நடக்கும்? பொதுவாக ராசிக்கு கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு பத்தாவது வீடு கும்பராசிங்க. குரு பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரிதான், வேலை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவரபுளாக போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் இருக்கலாம். வேலை போனால் கூட உடனே வேலை கிடைச்சிரும். அப்படி அந்த வேலையோ தொழிலோ மிஸ் பண்ணிட்டு அடுத்த வே இல்லை சாமி நீங்கள் சொல்கிறது தப்பு, எனக்கு வேலை போச்சு, நான் ஒரு ஒரு வருஷமாக வேலை தேடுறேன், எனக்கு வேலை கிடைக்கலனாக்கா இந்த கோச்சாரங்கள் நல்லா இருந்தும் கிரக அமைப்புகள் கொடுக்கக்கூடிய தகுதி இருந்தும் உங்கள் ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். புரியுதா சார்? காலமும் நேரமும் நல்லா இருக்குது சார், அது உங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது சார். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியாக இருக்கலாம், கர்மாவாக இருக்கலாம், ஏதோ ஒரு சப்ஜெக்டு தடுக்குது. அந்த ஏதோ ஒன்று என்ன என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, சார் எனக்கு இதை பார்த்து சொல்லுங்கள், சாமி எனக்கு பார்த்து சொல்லுங்கள், எனக்கு ஒரு வருஷமாக வேலை இல்லை, அல்லது எனக்கு ஒரு வருஷமாக வீட்டுக்காரர் வரலை, பையன் இந்த மாதிரி இருக்கான், போன மாதிரி மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, இல்லைன்னா கடன் பிரச்சனைகள் இருக்குது, வெளியில் தலகாட்ட முடியல, அப்படின்னா பிஸ்னஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் என்னவோ அந்த ப்ராப்ளத்தை இந்த சமயத்தில் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு யார் நம்பிக்கையாக இருக்காங்களோ அவங்க இடத்துல அணுகி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த ரகசியத்தை அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் இந்த பிப்ரவரியில் கையில் எடுப்பீர்களேயானால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும் எனதருமை கும்பராசி நேயர்களே. ஏன்னா எவ்வளவோ மனக்குழப்பங்கள். மெயினாக கும்பராசின்னு சொல்லிட்டா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று டிப்ரெஷன், பசங்களே உங்களை மிரட்டுறது. சின்ன சின்ன பசங்கன்னா உங்களை விட வயதில் இளையவர்களாக இருப்பாங்க. அப்படி குடும்பமாக இருந்தால் பசங்கன்னு வச்சுக்கோங்க. வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், வேலை செய்கிறவன் மிரட்டுவான், நாளைக்கு நான் வரமாட்டேன், நான் ஊருக்கு போனால் ஒரு மாதம் ஆகும், வேறு என்ன மிரட்ட போகிறான் அவங்கள, ஏன் அவ்வளோலாம் முடியாதுடா, இப்போ தொழிலுக்கு இல்லைங்க நான் போனால் ஒரு மாதம் ஆகுங்க, புரியுதா? அப்போ உங்களோட உங்களை விட வயதில் அல்லது செயலில், திறமையில், வளர்ச்சியில், செல்வத்தில் டம்மியாக ஒருத்தருக்கும் உங்களை மிரட்டுவான். உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடியவன் உங்களுக்கு சமமானவனாக இருக்க மாட்டான். ஒன்றும் இல்லாதவனுக்கு நீங்கள் பயந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ இந்த நிலை மாறக்கூடிய அற்புதமான மாதம்தான் இந்த மாதம். புரியுதுங்களா? அப்போ கும்பராசின்னு சொல்லிட்டாலே மிகப்பெரிய மனக்குழப்பங்கள், மனசு ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்குது, பயந்து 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 உட்காந்துட்டு இருக்கிறது. அது நடந்துருமோ இது நடந்துருமோ பயம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு பெரும் விபத்துக்கள். சாமி காப்பாற்றி விட்டுருப்பாரு தெரியுமா? சாமி காப்பாற்றி விட்டுருப்பாருங்க. உங்கள் குலதெய்வம் உங்களை காப்பாற்றி இருக்குங்க. ஒரு பெரிய விபத்துலேருந்து, ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ரோடு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், தீ விபத்துக்களாக இருக்கலாம், அல்லது பேர் புகழ் சம்பந்தப்பட்ட விபத்துக்களாக இருக்கலாம், அதை விரயமாக மாற்றி இருக்கலாம், ஆரோக்கிய குறைவுகளாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், நீங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். இதெல்லாம் விபத்துக்கள். இதில் இருந்து சாமி உங்களை காப்பாற்றி விட்டுருப்பாரு. அப்போ இந்த மாதிரியான விபத்துக்கள், கால சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் இதிலிருந்து கூட நீங்கள் தப்பிக்க முடியும். கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. இல்லை சாமி எனக்கு ஒரே பயமாக இருக்குது, மனசு பயமாக இருக்குது, மரண பயமாக இருக்குது, எனக்கு இது மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, நான் எங்கெங்கேயோ போகிறேன், டாக்டர் பார்க்குறேன், ரிப்போர்ட் எடுக்கிறேன், எதை எடுத்தாலும் எல்லாமே நார்மலாக இருக்குது நார்மலாக இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் வலிக்குது. அப்போ இதில் வேறு ஏதேனும் இருக்குமோ, வேறு ஏதாவது ஒரு மறைமுகமான தோஷம், செய்வினை கோளாறுகள், செய்வினை எதாக இருக்குமா, அந்த மாதிரிலாம் கூட மனசுக்கு தோணுது. அல்லது சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மாமனார் வீடு, மாமியார் வீடு, அவங்க மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை அவங்க யாராவது செஞ்சுருப்பாங்களா, தொழில் ரீதியாக தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய எதிரிகள், அப்போ இந்த மாதிரியான எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குமேயானால் எனதருமை கும்பராசி நேயர்களை இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து அந்த பிரச்சனைகள் குறையும். மனசுல தைரியம் அதிகரிக்கும். சார் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, என்னால் ஃபேஸ் பண்ண முடியுங்க, வரட்டங்க நான் பார்த்துக்கிறேங்க. தைரியம் இன்க்ரீஸ் ஆகும், புரியுதுங்களா? ஒரு கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் அந்த போராடும் குணம் அதுவும் அதிகரிக்கும், நிம்மதி பிறக்கும் எனதருமை கும்பராசி நேயர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். ஏன்னா நிறைய கும்பராசி அன்பர்கள் வேலை வாய்ப்புகளில் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எப்படியாவது வேலை கிடைக்கணும், நாற்பது வயசு, நாற்பத்தி நாலு வயசு, அது பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கிறோம் சாமி, எனக்கு எப்படியாவது வேலை கிடைக்க வேண்டும். வேலைக்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ அதற்குரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்களேயானால், சார் நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், வெளிநாட்டில் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு தொடர்ந்து கால் பிரச்சனை, முட்டி பிரச்சனை இருக்குது. ஒரு ஜாதகத்தை மட்டும் கன்சல்டிங் வச்சுக்கிறாங்க, பரிகாரங்கள் அப்போவே சொல்கிறோம், செய்கிறாங்க. இமீடியட் ஆக்ஷன், உடனடி தீர்வு, நம்பவே முடியாது. பரிகாரம் வந்து செஞ்சு செய்கிறாங்க, ஆனால் அப்போவே குணமாயிட்டாங்க. ஒரு விஷயத்தை சொல்லி இதை செய்யுங்கம்மான்னு சொல்கிறோம், வெளிநாட்டில் இருக்கீங்க வேண்டிக்கோங்கம்மான்னு சொல்கிறோம். இன்னொருத்தவங்களாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பாங்க, நமக்கு தான் சரியாயிடுச்சே, நாம் ஏன் அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணணும் கம்முன்னு விட்டுருப்பாங்க. சார் அவங்க சரியாயிட்டாங்க, அப்பா கூட மதித்து அந்த கோவிலுக்கு அந்த பரிகாரங்களை அந்த யாகங்களை செய்தார்கள். அப்போ கும்பராசி அன்பர்களே, சரியான முறையில் வழிபாடுகளை, பிராயச்சித்தங்களை, பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், உபத்திரங்களாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், மறைமுகமான தோஷங்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், கூடியிருக்கிற வீடு, house owner problem, rented problem, job ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், அப்போது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அதிகாரங்களை சொல்லி மிரட்டுவது, இப்போ இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அது குறையக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இது நன்மை எனக்கு நடக்குமா என்று சொன்னால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.